ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கடகராசிக்கு காதல் பொருந்தும் ராசிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆணும் பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா love பண்ணக்குள்ள உங்களுடைய பிறந்த நேரம், அதாவது பிறந்த காலம், டேட் ஆஃப் பர்த் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ எதுக்காக அது பார்க்குறோன்னா, நம்ம காதல் செய்யணுன்றதை பார்க்கலங்க. உங்களுக்கு நியாயமாக அவங்க என்ன வயசு, ஸோ அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும், கிஃப்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஜென்ரல் நாலேஜோடு நீங்கள் பார்த்துப்பீங்க. அதை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருந்தும் ராசியில் பார்த்துலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஏன் இந்த ராசியை வந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம், அதாவது love பண்ணி நீங்கள் கல்யாணம் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஏன் love பண்ணக்குள்ளேயே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சிடென்டல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபத்துகள் நிறைய நடக்கும். ஸோ விபத்துகள் which means உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகளே வந்து பார்த்தீங்கன்னா சண்டைகள் வந்துடும், மனஸ்தாபங்கள் வந்துடும், உடஞ்சி போயிடுவாங்க. அந்த காதலில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெயினை கொடுக்குங்க. அந்த மாதிரி பெயின்லாம் நம்ம லைஃப்பில் பார்த்துருக்க மாட்டோம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக சொல்கிறது, இந்த ராசிக்காரங்களை love பண்ணக்குள்ள கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதனை எடுத்துக்கொண்டு கடந்து போகலாம் அப்படின்றத சொல்கிறோம். கடகராசிக்கு ஃபஸ்ட்டு செட் ஆகக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 100% விருச்சிகம். விருச்சிகம் ஏன் சொல்கிறோம்? விருச்சிகம், மேஷம், இது ரெண்டுமே யோகாதிபதி செவ்வாய். கடகத்துக்கு சந்திரன் ராசி அதிபதி, இதுக்கு வந்து செவ்வாய் செவ்வாய். அப்போ இது கிட்டத்தட்ட 10ஆம் ராசி, 5ஆம் ராசி. இந்த 5 10 வந்து கனெக்டிங் ஆகும். 5ஆம் இடம் காதல், 5ஆம் இடம் வந்து கற்பனை, 5ஆம் இடம் கவிதை, 5ஆம் இடம் தான் கொண்டாட்டம். உங்களுக்கு செழிப்பாக கொண்டாடுறது கடகத்து ராசிகளுக்கெல்லாம் எந்த ராசியாக இருந்தாலும் 5ஆம் இடத்தை love பண்ணலாம். ஸோ அதில் இவங்களுக்கு சூப்பராக செட் ஆகக்கூடிய விருச்சிகம். அடுத்தது மேஷம், செவ்வாயோட ஆதிக்கம், அதாவது இவங்களுக்கு அந்த முருகனுடைய அனுகிரகம் கடகத்துக்கு உண்டுங்க. ரெண்டுமே முருக ராசி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த விருச்சிக ராசிக்கும் கடகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கண்டிப்பாக இவங்க சொல்கிறத இவங்க கேட்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு தாய் உள்ளம் கொண்டவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஃபோர்ஸாக பேசுவாங்க. அந்த ஃபோர்ஸாக பேசுகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா சொன்னால் நம்ம கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு இவங்க சொன்னால் இவங்க கேட்பாங்க. அடிபணிந்து போவாங்க. அடிபணிந்து போவாங்கன்னா அன்பான முறையில் வந்து போவாங்க. இப்போ விருச்சிக ராசியெல்லாம் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்டுப்பாங்க. பிடிவாதம் பிடிப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி தான் அவங்க சொன்னால் கேட்டுப்பாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே அப்படி தான் இருக்கும். ஸோ விருச்சிக ராசியும் கடகம் ஃபஸ்ட் ஆட்டம். மேஷமும் அப்படிதாங்க. மேஷம் ஆல்மோஸ்ட் செவ்வாயோட ஆதிக்கம் இல்லையா. செவ்வாய் ஆதிக்கம் கொண்டவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீரம் அதிகமாக இருக்கும், விவேகம் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இருந்தாங்கன்னா அவங்க லைஃப்பில் நல்லா லீட் பண்ணி போயிடுவாங்க. ஸோ கடகராசி அவங்கள வந்து நல்லா லீட் பண்ணி போவாங்க. அவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் நல்ல தனியாக இருக்கக்கூடுங்க. கடக மேஷம்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே சூப்பராக இருக்கும். ஏன்னா காலச்சக்கரத்தோட 1ஆம் ராசியும் 4ஆம் ராசியும் கடகமும் வந்துடும். அப்போ அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், கேந்திர ராசிகள் சொல்லுவோம். 1 4 7 10 இது கனெக்டிங் டு the கர்மா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ விருச்சிகம் மேஷமும் ஃபஸ்ட்டு நமக்கு செட் ஆகக்கூடும். இப்போ இதுக்கு அடுத்ததாக கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம், மீன ராசி செட் ஆவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட துலாம், இவங்களும் செட் ஆவாங்க. மீனம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80%ங்க. 80% வந்து உங்களுக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள். ஏன்னா இது கடகத்துக்கு 9ஆம் ராசியும் இது 4ஆம் ராசியும் வந்துடும். இப்போ இதுலேயும் நம்ம கேந்திர திரிகோணங்கள் தான் எடுப்போம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மீன ராசிக்காரங்க, மீனமும் வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய ஆதிக்கம் மிக்கவங்க. அப்போ குரு சந்திரன் நட்பு கிரகம், அவங்களும் இவங்களும் நட்பாக இருப்பாங்க, சிநேகிதம்னு இருப்பாங்க. இப்போ சைல்டுஹுட்லேருந்தே நல்ல ஃப்ரெண்டாக வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் லவ் பண்ணி நான் லவ் பண்ணுறேன்ப்பா உன்னை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களாம் அந்த மீனத்தில் வருவாங்க, கடகத்தில் வருவாங்க. அதுக்கப்புறமா துலாம் சுக்கிரன். இப்போ சுக்கிரனும் சந்திரனும் எதிரி தான். ஆனால் காதல்னு வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகமே வந்து சுப கிரகம். அப்போ ரெண்டு பேருக்குமே பெண்மைத்தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ பெண் குணாதிசயங்கள்ன்றது சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு மென்மையான குணங்கள் இருக்கும். அதுதான் வந்து கடகத்துக்கும் துலாத்துக்கும் சூப்பராக செட் ஆகும். ஏன்னா ரெண்டுமே வந்து ரொம்ப அந்த அவங்களோட ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப எளிமையாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போவாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கும் இவங்க செட் ஆவாங்க. சரி, இப்போ நம்ம செட் ஆகாத ராசி சசாஷ்டகம் அப்படின்னு நம்ம சொல்லக்குள்ள கும்பம். கும்பம் ஏன் வேண்டாம் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் ராசிங்க. சரிங்களா? 8ஆம் ராசி சந்திராஷ்டம ராசி. இவங்களுக்கு கும்பத்துக்கு 6, இந்த கடகத்துக்கு 8. அப்போ 8 6 வந்து சசாஷ்டகம், சண்டை, பிரச்சனை. இப்போ ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஸோ விபத்துக்குள்ளாரது, பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, நிறைய இந்த லவ் பண்ணக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி 10 நாள்லேயே பெரிய பிரச்சனைலாம் வந்து இவங்க தான் சந்திக்கிறாங்க. ஸோ இப்போ கும்பராசிக்காரங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்றதை கடகமும் கும்பமும் இப்போ கனெக்டிங் பண்ணலாம் நம்ம. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து கொஞ்சம் செட் ஆகாது தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ஏன் சார் செட் ஆகாது? ஏன்னா 6. இப்போ 6ஆம் ராசி கடகத்துக்கு 6ஆமா தனுர் வரக்குள்ள இதுவும் உங்களுக்கு வந்து சசாஷ்டகம். இப்போ ரெண்டு ராசி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். சரி, இதில் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது யாருன்னு சொல்லல, நம்ம சொன்ன இந்த 6 ராசிகள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் வந்து விருச்சிகம், மேஷம் சொன்னோம், மீனம் சொன்னோம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து துலாம் சொன்னோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகக்கூடும். ஸோ இந்த செட் ஆகக்கூடிய ராசிகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி அவங்க லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகான அன்பான வாழ்க்கை துணையோடு குழந்தைகள் பெற்று மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க, நல்ல பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த ராசியோட இந்த ராசி பொருந்துக்குள்ள உங்களுக்கு மேக்ஸிமம் பிரச்சனைகள் வராது யாருமே இருக்காதுங்க. ஒரு ஆண் பெண் இருந்தால் சண்டை வரதான் செய்யும். ஆனால் இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு லைஃப்னா என்னன்றதை லீட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருந்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.